பிரதமர் நரேந்திர மோடி கூட்டணி ஆட்சியாக பதவி ஏற்றுக்கிட்ட பிறகு தன்னோட கேபினெட்டை எப்படி அமைச்சுக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் அவர் முன்னாடி இருந்துச்சு. அந்த கேபினெட்டை 5 கேபினெட் அமைச்சர்களை கூட்டணி கொடுத்துட்டு நிதிஷ் அவர்களுக்கு ஒரு கேபினெட் ஒரு இணையமைச்சர், சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஒரு கேபினெட் ஒரு இணையமைச்சர்னு சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கேபினெட்டை அமைச்சாச்சு. இன்றைக்கி ஆட்சி அமைச்சாச்சு. ஆட்சியோட நிர்வாகங்கள் தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. சபாநாயகர் தேர்வு அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னாடி இருக்கக்கூடிய சவாலான விஷயத்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி பண்ணியிருந்தோம். 26ஆம் தேதி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இதை தாண்டி இந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய 2 பேர் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. மாநில சிறப்பு அந்தஸ்து எங்களுக்கு கொடுங்க, பீகாருக்கும் கொடுங்க ஆந்திராக்கும் கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. முதல்ல மாநில சிறப்பு அந்தஸ்துனா என்ன நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே அரசியலை கடந்து இந்த 2 மாநிலத்துக்கும் சிறப்பு அந்தஸ்தை நம்ம கொடுத்தாக வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணமானது இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு எனக்கு ஏற்படுது. அது என்னப்பா டக்குன்னு மோடி பக்கம் போய் நிற்கிற, மாநில சிறப்பு அந்தஸ்து கொடுன்னு சொல்கிற, அப்படி என்ன 2 மாநிலங்களில் என்ன பிரச்சனை, அப்படி என்ன மாநில சிறப்பு அந்தஸ்து இது வரைக்கும் யாருக்காவது கொடுத்துருக்காங்களா, கொடுக்கப்பட்ட மாநிலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது, இந்த 2 மாநிலங்கள் அந்த கேட்டகரிக்குள்ளே வருதா, அரசியலை கடந்து அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது உண்மைக்குமே அந்த மாநிலங்களோட தேவை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ. இது வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி இந்த விஷயத்தை செய்யாமல் விட்டதே பெரிய தவறு. இனிமேயும் செய்யலைனா, அதாவது கூட்டணி கட்சி எதுவும் சொல்லுவாங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா, சாரி எதிர்கட்சி சொல்லுவாங்க கில்வாங்கன்னு பயந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா மிகப்பெரிய காலதாமதமான முடிவாக இருக்கும். இதை பற்றி கொஞ்சம் தெளிவான பார்வையை நம்ம முன்னாடி வைப்போம். உங்கள் முன்னாடி அரசியலை கடந்து இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல மாநில சிறப்பு அந்தஸ்துனா என்னன்னு பார்த்துட்டாவே இந்த வீடியோ பாதியிலே தம்பி நீ சொல்கிறது கரெக்டுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிடுவீங்க. மாநில சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது 1969 அமல்படுத்தப்படுது 5வது நிதிக்குழு பரிந்துரை அடிப்படையில். இப்போ 16ஓ 17ஓ நடந்துகிட்டு இருக்கு. 5வது நிலைக்குழுலே சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்ட மாநிலங்களை அப்படியே நான் ரேண்டமாக வாசிக்கிறேன், உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் அதை பற்றி வர ஆரம்பிக்கும். அதாவது முதல்ல யார் கொடுத்தாங்கன்னா ஜம்மு காஷ்மீர், அசாம், நாகாலாந்து இந்த பகுதிகளுக்கு முதல்ல கொடுத்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசம், சிக்கிம், மணிப்பூர், மேகாலயா இந்த பகுதிகளுக்கு கொடுத்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிசோரம், அருணாச்சல பிரதேசம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரிபுரா, உத்தரகாண்ட். இது வரைக்கும் மாநில சிறப்பு அந்தஸ்து இந்திய அரசாங்கத்தால் இந்த மாநிலங்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக யாருக்குப்பா கொடுத்தா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாக்கு 2014 கொடுத்தாங்க. இது அதுக்கப்புறம் எந்த மாநிலத்துக்கும் பெரிய லெவலில் கொடுத்த மாதிரி தெரியல. இந்த மாநில சிறப்பு அந்தஸ்து இருக்கக்கூடிய மாநிலங்கள் மாநில சிறப்பு அந்தஸ்து இல்லாத மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கான்ட்ரிபியூட் பண்ணுற நிதி, அதாவது ஒரு மாநிலத்தில் மத்திய அரசு ஒரு திட்டத்தை செயல்படுத்துதுன்னா மத்திய அரசோட நிதி கொஞ்சமாக இருக்கும், மாநில அரசோட நிதி கொஞ்சமாக இருக்கும். 2 பேர் சேர்ந்து தான் வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்க. பிரதமரோட வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், எந்த விதமான திட்டங்களை எடுத்து பார்த்தாலும் மத்திய அரசோட நிதியும் இருக்கும், மாநில அரசோட நிதியும் இருக்கும். ஆனால் அந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்ட மாநிலங்களில் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மற்ற மாநிலங்களில் மத்திய அரசு 50% பணம் போட்டுச்சுன்னா மாநில அரசு 50% பணம் போடும். மத்திய அரசு 60 வரைக்கும் போவாங்க, மாநில அரசு 40 போவாங்க. 55 45ன்னு சொல்லி பிரிச்சுப்பாங்க.
ஆனால் அந்த சிறப்பு அந்தஸ்து இருக்கக்கூடிய மாநிலங்களில் 90% மாநில அரசு நிதியை கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஏன் இந்த சிறப்பு அந்தஸ்து அந்த மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா, இப்போ நான் வாசித்த அத்தனை மாநிலங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்கும், மலைப்பகுதியாக இருக்கும். அந்த மாநில அரசோட நிர்வாகமானது அந்த மாநிலத்தில் பணம் பண்ண முடியாது. ஒரு அரசாங்கம் நடத்தணும்னா அந்த அரசாங்கம் பணம் பண்ணணும். நம்ம அரசாங்கம் எப்படி பணம் பண்ணுது? நம்ம அரசாங்கம் வந்து வரி மூலமாக பணம் பண்ணுது, டாஸ்மாக் மூலமாக பணம் பண்ணுறாங்க, போக்குவரத்து துறை மூலமாக பணம் பண்ணுறாங்க, பத்திரப்பதிவு மூலமாக பணம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான நிதி ஆதாரங்கள் தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது. ஆனால் இப்போ நான் வாசித்த மாநிலங்களுக்கு அந்த மாதிரி நிதி ஆதாரங்கள் கிடையாது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாநிலங்கள் மலைப்பகுதியில் இருக்காங்க. அந்த மாநிலங்களில் நிறைய பழங்குடியின மக்கள் வசிக்கிறாங்க. அந்த மாநிலங்களை பார்த்தீங்கன்னா எல்லை ஓரமாக இருப்பாங்க, அண்டை நாடு பக்கத்தில் இருப்பாங்க. அந்த நாடு பக்கத்தில் ஒரு தொழிற்சாலை போய் யாராவது வைப்பாங்களா? வைக்கும் போது என்ன யோசிச்சுப்பாங்க, இந்தியாவுக்கும் அந்த நாட்டுக்கும் நடுவில் பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம தொழிற்சாலைக்கு பாதிப்புன்னு சொல்லி தான் ஒரு தொழிற்சாலையை அமைக்கக்கூடிய கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா எல்லைப்புறம் இருக்கக்கூடிய மாநிலங்கள் பக்கம் போகவே மாட்டாங்க. எல்லை ஓரம் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு எந்த விதமான தொழிற்சாலையும் வராதனால அங்கே தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. அந்த மக்கள்கிட்ட வந்து தொழில் வளர்ச்சி இல்லாதனால பணம் பெருசாக இருக்காது. பணம் பெருசாக இல்லாதனால அந்த மக்கள் வந்து எதுவும் வாங்க மாட்டாங்க. வாங்கினாலும் ரொம்ப கம்மியாக வாங்குவாங்க. அப்படி கம்மியாக வாங்கினா அரசாங்கத்துக்கும் நிதி ஆதாரம் கம்மியாக இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிக்கல்கள் இந்த மாநிலங்களுக்கு இருக்கிறதுனால தான் மத்திய அரசு மாநில சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை 1969லேருந்து செயல்படுத்துது. அந்த சிறப்பு அந்தஸ்து இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒரு திட்டத்தை செயல்படுத்துதுன்னா 85%, 70%, 90% மத்திய அரசு அந்த நிதியை கொடுத்துருது. அந்த 10% நிதியை மட்டும் மாநில அரசு கொடுத்து அந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இப்போ தமிழ்நாடு, கேரளா இந்த மாநிலங்களை பார்த்தீங்கன்னா 50-50ன்னு பிரிச்சுப்பாங்க. ஏன்னா இங்கே ஒரு 50% வருமானம் வர்றதுக்கு வழி இருக்குது, அங்கே வருமானம் வர வழி இல்லை. இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ அப்படியே வாங்க பீகாரையும் ஆந்திராவையும் எடுத்துகிட்டு வரலாம். சரி, நீ சொல்கிற ஏரியா எல்லாத்தையும் கவனித்து பார்க்கும்போது ஒரு ரேண்டமாக ஒரு விஷயம் புரியுது. ஏன் பீகாரையும் ஆந்திராவையும் இங்கே சேர்த்து செய்ய சொல்கிற அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிங்கன்னா, பீகார் அப்படிங்கிற மாநிலம் எப்படிப்பட்டது அப்படிங்கிற சில தரவுகளை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த தரவுகள் அடிப்படையில் நம்ம சில முடிவுகளுக்கு வரலாம். அந்த தரவுகள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பு 5 அடிப்படையில் இந்த கணக்கெடுப்பானது 2019 2021 காலகட்டத்தில் எடுக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் 33% வறுமை கோட்டு கீழே தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தரவை சொல்கிறாங்க. இதை கூட நீங்கள் பெருசாக கன்சிடர் பண்ணலன்னா, காங்கிரஸ் இந்த சிறப்பு அந்தஸ்தை எதிர்த்தாங்கன்னா 2013 காலகட்டத்தில் இப்போ காங்கிரஸோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ரகுராம் ராஜன் அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு பொருளாதார ஆலோசகர். இவர் பார்த்தீங்கன்னா இவரோட காலகட்டத்தில் ஒடிசா, பீகார் ரெண்டு மாநிலங்களும் ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இவரோட காலகட்டத்திலையும் நிரூபிக்கப்பட்டது கணக்கெடுப்பு அடிப்படையில். ஸோ பீகார் அப்படிங்கிற மாநிலமானது வருமானமே அந்த மாநிலத்தில் இல்லை, அந்த மாநிலத்தில் தொழில் வளர்ச்சியே கிடையாது. தொழில் வளர்ச்சி இல்லாதனால தான் அந்த வட மாநில தொழிலாளர்கள் நம்ம ஊருக்கு வந்து வேலை பார்க்குறாங்க. நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியுது. அந்த மாநிலம் தொழில் வளர்ச்சிக்கு உகந்த மாநிலமாக இல்லை, அந்த மாநிலத்தில் வறுமை தலை விரித்து ஆடுது. ஸோ அந்த மாநிலத்தில் ஒரு திட்டம் செயல்படுத்தும் போது அந்த அரசாங்கத்தை 50% நம்பி இருக்கும் போது அந்த திட்டமானது சுணக்கம் ஏற்படும். அந்த மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தீங்கன்னா ஒருவேளை ஒரு காலகட்டத்துக்கு ஒரு 10 வருஷம் சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்க்குள்ளே போனீங்கன்னா அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்திடலாம். அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்தும் போது அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மேன் பவர் இருக்குது, நிறையா தொழிற்சாலைகள் அந்த மாநிலத்துக்கு வந்துச்சுன்னா அல்லது தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய சாலைகளை நம்ம அதிகப்படுத்துகிறோம், தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய அந்த மேம்பாலங்களை போடுறோம், தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான வசதிகளை செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாநிலமானது கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் தலை தூக்க ஆரம்பிக்கும். தலை தூக்க ஆரம்பிக்கப்பட்ட பிறகு நம்ம என்ன பண்ணலாம், அந்த சிறப்பு அந்தஸ்தை திரும்பி வாங்கிடலாம். ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே ரொம்ப அதிகமாக மக்கள் வசிக்கக்கூடிய மாநிலமாக பீகார் இருக்குது. அதனால தான் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். இப்போ ரெண்டாவது, ஓகே, பீகாரை கூட ஒரு வகையில் சேர்த்துக்கலாம், ஆந்திராவுக்கு எது கொடுக்கணும்? ஆந்திரா என்ன அவ்வளோ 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 வறுமையில் இருக்கக்கூடிய மாநிலமா? ஆந்திரா அப்படிங்கிற மாநிலத்திலேருந்து பிரித்து தெலுங்கானா அப்படிங்கிற ஒரு மாநிலத்தை புதுசாக இது பண்ணாங்க 2014. 2014 தெலுங்கானா அப்படிங்கிற ஒன்று, அதாவது அந்த மாநிலம் புதுசாக உருவாகிறதுனால அந்த 2014 காலகட்டத்தில் சிறப்பு அந்தஸ்து அந்த மாநிலத்தை கொடுத்தாங்க. அந்த மாநிலம் இப்போ சிறப்பு அந்தஸ்து இருக்கக்கூடிய மாநிலமாக தான் இருக்குது. இங்கே நம்ம எதை கன்சிடர் பண்ணோம்னா ஆந்திராவிலேருந்து பிரித்து தானே தெலுங்கானா கொடுத்தாங்க. ஸோ தெலுங்கானா அப்படிங்கிறதுக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கும்போது ஆந்திரா அப்படிங்கிற மாநிலமும் வருமான ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும்ல. ஏன்னா அவங்கள்ட்டேருந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் இங்கே பிரிஞ்சு தனியாக போயிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட மக்கள் இங்கே தனியாக போகும்போது அந்த மக்கள் இது வரைக்கும் அந்த அரசாங்கத்துக்கு தான் வருமானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆந்திராக்கு. ஸோ அந்த ஆந்திராவோட வருமானம் கணிசமாக குறையும் தானே. ஸோ அப்போ தான் ஆந்திராக்கு சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயமானது பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. மன்மோகன் சிங் காலத்தில் இருக்கும்போதே மன்மோகன் சிங் என்ன சொல்லியிருந்தாருன்னா ஆந்திராக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறத கூட தள்ளி வச்சிருங்க. இந்த ரெண்டு மாநிலங்களும் நிதி ஆதாரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த கூட்டணியை தவிர்த்துட்டு இந்த நிதி ஆதாரங்களை மேம்படுத்துறதுக்காண்டி அந்த மக்கள் தங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டம் வர்றதுக்காண்டி நம்ம இந்தியாவாக ஒரு ஒற்றுமையாக இந்த மாநிலங்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடுற வேலையை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசியலை பார்த்துட்டு எதிர்கட்சி விமர்சிக்கும், நம்ம இதை செஞ்சோம்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் அந்த மாநிலங்கள் அவங்களோட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு அந்த மாநிலங்கள் பின்தங்கி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை இந்த அரசியல் விமர்சனங்கள்லாம் கருத்தில் கொள்ளாமல் ரெண்டு மாநிலத்துக்கும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு 5 வருஷம் 10 வருஷம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு சிறப்பு அந்தஸ்து அங்கே கொடுக்கும்போது அந்த மாநிலங்கள் மேலே ஏறி வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரோம். இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த ரெண்டு மாநிலங்கள் அந்த விஷயத்தில்? என்னோட நிலைப்பாடு உங்களுக்கு சரின்னு படுதா தவறுன்னு படுதா? எதுவாக இருந்தாலும் அதை இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.